Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் அகத்தியர் ஐயாட்ட கேட்டு சொல்லிட்டு இருக்கா, அதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்று பின் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வருகிற இந்த வாரங்கள் வந்து எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன்கள் இருக்குது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாரு. ஸோ ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நாயகர்களும் கொரோனா கொரியஸில் பக்தி தமிழர்களுக்கும் அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொன்ன கடந்த மூணு நாலு பதிவுக்கு முன்னாடி சொன்னதை இந்த ஒரு முஸ்லீம் கண்ட்ரிலாம் பிரச்சனை வரும் அப்படின்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ திடீர்னு இந்த கத்தாரில் திடீர்னு வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க.
இது பண்ணியிருக்காங்க.
ஸோ இன்னும் என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு?
இப்போ அந்த கண்ட்ரி அடிப்பாங்க. அந்த கண்ட்ரினால பிரச்சனை வரப்போகுது. பிரச்சனை பெருசாகும். ஏன்னா அவங்க அதிகமாக அடிச்சிருக்கிறதுனால மூணு கண்ட்ரிகள் சேர்ந்து அந்த கண்ட்ரியை அடிப்பாங்க இஸ்ரேலை. அதுக்கான வழிகள் இருக்குது. இது மூலிமா ஒரு அதிபருக்கு வந்து பிரச்சனையாயிடும். இப்போ ஃப்ரான்ஸில் வந்து ப்ராப்ளம் நடக்குது, அங்கே அதிபருக்கு பிரச்சனை ஆக போகுது. அது மூலிமா இன்னொன்று ஒரு அதிபருக்கும் பிரச்சனை ஆகும். இந்த முஸ்லீம் நாடு பிரச்சனைனா மிடில் ஈஸ்டில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அது இல்லாமல் ஆறு கண்ட்ரிகள், டர்க்கி, பலுசிஸ்தான் அந்த பக்கம் இருக்கக்கூடிய நாட்டிலலாம் முஸ்லீம்களுக்கு இப்போ அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கான ஒரு கண்ட்ரியில் மக்கள் வந்து வெளியேறுவாங்க. அதுக்கான வழியும் இருக்குது. ரஷ்யாவுக்கு யுக்ரைனுக்கு அதுவும் பிரச்சனையாகும். அந்த அதிபர், ரஷ்யாவோட அதிபருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து வெளியே வருவார். ஆனால் இந்த உக்ரைனோட அதிபரை பிடிக்கிறதுக்கான வழி பண்ணுவாங்க. அது அவர் எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூரோப் கண்ட்ரிக்கெலாம் சில பிரச்சனைகள் வர்றது இருக்குது. ஜெர்மனில், அதாவது இப்போ போலண்டில் வந்து திரும்பி இவங்க அட்டாக் எதனா பண்ணிட்டாங்கன்னா போலண்டில் கரண்ட் ப்ராப்ளம் வரும், ஜெர்மனில் வந்து டேக்ஸ்லாம் வரும். ஜெர்மன்லாம் பெரிய இஷ்யூ ஆக போகுது. ஆனால் போலாண்டில் இப்போ பிரச்சனைகள் ஏற்படுறதா பார்க்க போகிறோம். அமெரிக்கா சீனாவுக்கு ஒரு சின்ன குழப்பங்கள் ஏற்பட போகுது. அது மூலிமா சில பிரச்சனைகள் ஏற்படுறதா பார்க்க போகிறோம். அதன் குழப்பம் உலக நாடுகளே கொஞ்சம் மிரளும். அந்த மாதிரி நிலைமை இருக்குது. பதினெட்டு இல்லை இருபத்தி நாலு தேதியில் மழை வரும். மழை அதிகமாக இருக்குது. ரெண்டு நாள் சென்னையில் கொஞ்சம் மழை இருக்குது. அது இல்லாமல் ஆந்திரா, கேரளா இந்த தடவை கொஞ்சம் அஃபெக்ட் ஆகலாம். தென் மாவட்டங்கள் முழுக்க மழை வந்தாலும் சென்னையில் ரெண்டு நாள் அஃபெக்ட் ஆகலாம். கரு மேகத்தை பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது. உலக அளவியில் இது வரைக்கும் பார்க்காத பணியை பார்க்க போகிறாங்க. உலக அளவிலேயே கிடையாது. அது ரஷ்யாவில் இருட்டாயிடும் ஒரு நகரமே. அதில் சில பேர் எவாக்குவேட் ஆவாங்க. அதேமாதிரி அமெரிக்காவில் ரெண்டு மாநிலங்கள் அஃபெக்ட் ஆகி கருப்பு நிற கருப்பு இதுவாட்டம் ஆகி அந்த அது மூலியமாக ஃப்ளைட்லாம் சில கேன்சல் ஆகும். அது இல்லாமல் யூரோப்பில் இது வரைக்கும் பார்க்காத பணி, அதில் சில ஆட்கள் மக்கள் வந்து எவாக்குவேட் ஆகிறத பார்க்கலாம். ஒரு நாடு பெருசாக மோதுறதுனால இன்னொன்று ரெண்டு முஸ்லீம் நாடு அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை ஆகும். அது ஒரு குழப்பத்தை உற்ப உற்பத்தி ஆயினா அதனால பெரிய குழப்பம் ஏற்படும்.